ஏற்கனவே நடத்தியாச்சு. சரி, ஞான கிரியை, ஞான கிரியை. தொண்டர்கள் தாமும் வானோர் தொழும் திருமேனி தானும் அண்டரும் கண்டிடாத அண்ணலே என வணங்கி வெண் தரளங்கள் சிந்த விழி மொழி குளறி மெய்யே கண்டு கொண்டிருப்பர் ஞானக்கடல் அமுது அறிந்துனோரே. தொண்டர்கள் தாமும் அடியார் பெருமக்களிடத்து சிவனடியாரிடத்தும் வானோர் திருமேனி தானும் வானோர்கள் தொழுகின்ற லிங்க திருமேனியிலும் சிவபெருமானை எங்கெங்க பார்க்கணும்? அடியாரிடத்தும் குருநாதரிடத்தும் சிவலிங்க திருமேனியிலையும் பார்க்கணும். இங்க ரெண்ட சொல்லிட்டார், குருநாதர் சொல்லலை. குருநாதர் சொல்லலைன்னா நீங்க வருவிச்சுக்கணும், சரியா? இங்க அடியாரிடத்தும் திருமேனியிலும், எந்த திருமேனியில? லிங்க திருமேனியிலும். அப்படி அந்த ரெண்டு வகையிலும் அண்டரும் கண்டிடாத அண்ணலே, ரெண்டையும் பார்க்கும் போத தேவர்கோ அறியாத தேவதேவன், மணிவாசகர் சொல்றாரா இல்லையா? தேவர்கோ அறியாத தேவதேவன் விண்ணாலும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானை என்று சொல்றாரா இல்லையா? எத்தனையோ பாட்டு இருக்கு. யாரு? திருமாலும் பன்றியாய் சென்றுடரா திருவடியை என்று தேவர்களாலும் அயனாலும் மாலாலும் காண முடியாத பெருமானே அப்படின்னு பார்க்கணும். எங்க பார்க்கணும்? எங்க பார்க்கணும்? லிங்க திருமேனியிலையும் அடியார் வேடத்திலையும். லிங்க திருமேனியிலையும் அடியார் வேடத்திலையும். அதாங்க சொல்றாரு, தொண்டர்கள் தாமும் வானோர் தொழும் திருமேனி தானும், இந்த ரெண்டு இடத்துலையும் அண்டரும் கண்டிடாத அண்ணலே என வணங்கி. லிங்கத்தை பார்க்கும்போது எப்படி வணங்குறோமோ அதே மாதிரி யாரை வணங்கணும்? அடியார் வேடத்தை வணங்கணும். ரெண்டு இடத்துலையும் வணங்கணும். அப்படி வணங்கி என்ன செய்யணும்? வணங்கி விழி வெண் தரளங்கள் சிந்த. தரளம்னா என்னது? தரளம்னா என்னது? முத்து. தரளம்னா முத்து. கண்ணுல முத்து வரணும். கண்ணுல முத்து எங்க வரும்? கண்ணீர். கண்ணுல கண்ணீர் வரணும். வெண் தரளங்கள் சிந்த. அப்படியே வேடத்தை பார்த்தா அப்படியே கண்ணீர் முத்து முத்தா முத்து முத்தா அப்படியே வரணும். சிவலிங்கத்தை பார்த்தா கண்ணுல முத்து முத்தா என்ன வரணும்? கண்ணீர் வரணும். கண்ணீர் வர. வெண் தரளங்கள் சிந்த விழி, விழி வெண் தரளங்கள் சிந்த, விழி வெண் தரளங்கள் சிந்த மொழி குளறி.
பேச்சே வரக்கூடாது. தொண்டை கம்மணும், தொண்டை கம்மணும். அந்த மெய்ப்பாடுன்னு பேரு. சிவலிங்கத்தை பார்த்தா பேச்சே வராம தொண்டை கமர, கண்களிலே கண்ணீர் வார, விழி மொழி குள, விழி வெண்தரளங்கள் சிந்த மொழி குளற மெய்யே கண்டு கொண்டிருப்பர். மெய் என்பது சிவமாகிய சத்து பொருளை இந்த ரெண்டு இடத்துலையும் பார்த்து கொண்டே இருப்பர். யாரு? ஞானக்கடல் அமுது அருந்தினோரே. ஞானமாகிய கடலின் வழியாக இந்த ரெண்டு இடத்துலையும் அந்த பெருமானை தரிசித்தவர்கள் பேரின்ப அமுதை பருந்தி கொண்டு இருப்பர். இது ஞான சரியை. ஞானச்சரியில நிக்கிறவங்க சிவபெருமானை எங்க பார்ப்பாங்க அப்படின்னா திருமேனியிலையும் திருவேடத்திலையும் பார்ப்பாங்க. திருமேனியிலையும் திருவேடத்துல பார்ப்பாங்க. ஞான கிரிகையில இருக்கிறவங்க எங்க பார்ப்பாங்க? பாட்டு இப்ப நடத்தின பாட்டு தான். 96, 97, 98, 98 ஞான 98 ஞானச்சரியை. ஞானச்சரியை, ஞானச்சரியில் இருக்கிறவங்க பெருமானை எங்க பார்ப்பாங்க? வேடத்திலையும் லிங்கத்திலையும் பார்ப்பாங்க. ஞான கிரியையில் இருக்கிறவங்க பூசையில பார்ப்பாங்க, பூசையில பார்ப்பாங்க, அகப்பூசையில பார்ப்பாங்க. ஞான யோகத்துல இருக்கிறவங்க எங்க இருக்கிற பெருமான் இங்க இருக்கிறான்னு பார்ப்பாங்க. எங்கும் இருக்கிற பெருமான் இங்க இருக்கிறான்னு பார்ப்பாங்க. சரியா? ஞானத்துல ஞானமா இருக்கிறவங்க எல்லா இடத்துல இருக்கிற பெருமான் இங்க இருக்கிறான்னு பார்ப்பாங்க. தனக்குள்ள பார்ப்பாங்க, தனக்குள்ள பார்ப்பாங்க. சரியா? எனவே இது ஞான சரியை என்று சொல்லுகிறார். சரி, டீ சாப்பிடுங்க. பாடல் எண் 99. நூல் கருத்து. நூல் கருத்து, நூலிலே சொல்லப்பட்டிருக்கிற கருத்து.